பிரண்டன்: தனக்குள்ளேயே ஆத்ம விசாரம் செய்வது எல்லோருக்குமே சாத்தியம்தானா? பகவான்: சந்தேகமே இல்லை. நான் எனும் கடைசி நினைவு படிப்படியாகத் தன்னுள் ஒடுங்கும் வரை உள்முகமாகச் செல்ல இயலும். பிரண்டன்: பின்னே மிஞ்சியிருப்பது என்ன? மனிதன் முற்றிலும் ஸ்மரணையற்றுப் போய்விடுவானா? அல்லது முட்டாள் மாதிரி ஆகிவிடுவானா? பகவான்: அப்படியல்ல. மாறாக அவன் நித்திய சைதன்யத்தை அடைவான். மனிதனின் உண்மையான இயல்பாகிய தனது நிஜஸ்வரூபத்தை அறிந்து விழிப்பெய்தி தன் உண்மையான புத்தியாகிய மெய்ஞ்ஞானம் பெறுவான். பிரண்டன்: நான் என்ற பாவமும் அங்கு இருந்தாக வேண்டுமே, இல்லையா? பகவான்: நான் என்ற பாவம் தேகத்தையும் புத்தியையும் சார்ந்து நிற்பது. ஒருவன் தன் நிஜஸ்வரூபத்தை முதன்முறை உணரும்போது அவனது ஆன்ம ஆழத்திலிருந்து ஏதோ ஒன்று மலர்ந்து அவனை வியாபித்து ஆட்கொள்கிறது. அந்த ஏதோ ஒன்று மனதைக் கடந்தது. அது எல்லையில்லாதது, தெய்வீகமானது, சாஸ்வதமானது. அதை சிலர் தேவ சாம்ராஜ்யம் என்றும், வேறு சிலர் ஆத்மா என்றும், மற்றும் சிலர் நிர்வாணம் என்றும் கூறுகிறார்கள். இதையே இந்துக்கள் முக்தி அல்லது மோட்சம் என்கிறார்கள். உங்களுக்கு விருப்பமான எந்தப் பெயரையும் அதற்கு நீங்கள் சூட்டலாம். இந்த அனுபவத்தால் உண்மையில் ஒருவன் தன்னை இழப்பதில்லை. தன்னையே கண்டு அடைகிறான். தன் நிஜ ஸ்வரூபத்தை ஒருவன் தேடத் துவங்கும் வரையில் குழப்பமும் சந்தேகமும் அவனது வாழ்நாள் முழுவதும் அவனைப் பின்தொடரும். மன்னர்களும் அரசியல் தலைவர்களும் தமது அந்தரங்கத்தில் தாம் தம்மையே ஆளும் திறனற்றவர்களென்று உணர்ந்தும் கூட பிறரை ஆள முயல்கிறார்கள். தனது உண்மையான ஆழத்தை தன்னையே அறிந்தவனோ எனில் உலகின் மகா பெரிய சக்தியை தன்வசம் கொண்டுள்ளான். எத்தனை துறைகளில் ஏராளமான விஷயங்களைப் பற்றி அறிவு ஈட்டுவதில் தம் வாழ்நாளைப் பயன்படுத்தும் அதிமேதாவிகள் இருக்கிறார்கள். அவர்களிடம் மனித வாழ்க்கையின் புதிரை அவிழ்த்துவிட்டீர்களா என்று கேட்டால் அவர்கள் நாணி தலைகுனிவார்கள். தன்னைத்தான் அறிந்து கொள்ளாமல் மற்றவற்றையெல்லாம் அறிவதால் என்ன பயன்? தன் நிஜஸ்வரூபத்தை அறியும் அக ஆராய்ச்சியை மனிதன் புறக்கணிக்கிறான். ஆனால் இதைக் காட்டிலும் செய்ய வேண்டிய ஆராய்ச்சியோ பணியோ இருக்கிறதா?
பிரண்டன்: இது மகா கடினமான, மனித சக்தியை மீறிய ஒரு காரியமாகத் தோன்றுகிறதே? பகவான்: இதை செய்து பார்க்காமல் கடினம், அசாத்தியம் என்று கூற வேண்டாம். நீங்கள் நினைப்பது போல் இது ஒன்றும் கடினமல்ல. பிரண்டன்: எப்பொழுதும் வெளிமுகமாக செயல் வேகத்தில் இருக்கும் எங்களைப் போன்ற காரியசீலர்களான மேற்கத்தியர்களுக்கு இது போன்ற உள்முக விசாரணை சாத்தியமா? பகவான்: இந்தியர்களாகட்டும் மேற்கத்தியர்களாகட்டும் சத்திய தரிசனம் ஒன்றே. லௌகீக வாழ்க்கையில் அழுந்தியிருப்பவர்களுக்கு இந்த விசார மார்க்கம் கூடுதலான கடினமாகத் தோன்றலாம். ஆனால் அவர்களும் முயன்று வெற்றி காணலாம். வெல்ல வேண்டும். தியானத்தினால் உண்டாகும் ஆழ்ந்த அமைதிப் பிரவாகத்தை பழக்கத்தினால் நிலையாக்கிக் கொள்ளலாம். பின் அந்த மனநிலையில் இருந்து கொண்டே தனது பணியையும் உலகக் காரியங்களையும் செய்ய முடியும். அதில் எந்தவிதமான தடங்கலும் இராது. இந்த விதமாக தியானத்திற்கும் வெளி உலகச் செயல்பாட்டிற்கும் இடையே வேற்றுமை இருக்காது. நான் யார் என்று விசாரம் செய்து இந்த தேகமும் புத்தியும் ஆசைகளும் நானல்ல என்று கண்டு கொண்டீர்களானால் பின்னர் இந்த அகவிசார மனப்பான்மையே நான் யார் என்ற கேள்வியின் விடையை உங்களது உள்ளுக்குள்ளிருந்து வெளிக்கொண்டு வரும். தானாகவே ஒரு ஆழ்ந்த அக அனுபூதியாக அந்த விடை மலரும். உங்கள் நிஜஸ்வரூபத்தை அறியும். பின் சூரிய ஒளியைப் போன்று சத்தியம் உங்கள் இதயத்தில் ஒளிரும். மனதின் துயரம் நீங்கும். உண்மையான ஆனந்தம் அதில் பெருக்கெடுக்கும். ஏனெனில் ஆனந்தமும் நிஜஸ்வரூபமும் ஒன்றே. ஆத்ம ஞானம் பெற்ற பிறகு வேறு எந்த சந்தேகமும் இருக்காது. பிரண்டன்: ஆனால் மகரிஷி, இந்த மார்க்கம் மிகக் கடினமானது. அதற்கு வேண்டிய பலம் என்னிடம் இல்லையே. பகவான்: இந்த நினைப்புதான் பெரிய தடை. காரிய சித்தி நடவாத காரியமோ, நமக்கு சக்தியில்லையே என்ற எண்ணங்களே மனதிற்கு வீண் சுமையாகின்றன. பிரண்டன்: அது சரி. ஆனால் உண்மையில் ஒருவன் சக்தியில்லாதவனாக இருந்தாலுமா அப்படி நினைக்கக்கூடாது? பகவான்: அது உண்மையல்ல. நான் பலஹீனன், நான் தீயவன் என்று நினைப்பதே மனிதன் செய்யும் மிகப்பெரும் தவறு. ஒவ்வொரு மனிதனும் தனது நிஜஸ்வரூபத்தில் தெய்வீகமும் வலிமையும் உள்ளவன். பலஹீனமும் தீதும் அவனுடைய பழக்க வழக்கங்களும் எண்ணங்களும் ஆசைகளுமே, அவனல்ல.
பிரண்டன்: இந்தக் காட்டின் தனிமையிலும் அமைதியிலும் ஆன்மீக அனுபவம் பெறுவதும் அதை நிலைபோக்கிக் கொள்வதும் உங்களுக்கு எளிது. இங்கே மனதை தொந்தரவு செய்வதற்கோ அலைக்கழிப்பதற்கோ ஒன்றுமில்லை. பகவான்: லட்சியத்தை அடைந்த பிறகு, அறிபவனை அறிந்தபின், ஒருவன் லண்டன் நகரில் தன் வீட்டில் வாழ்ந்தாலும் அல்லது காட்டினுள் ஏகாந்தமாக வாழ்ந்தாலும் அதில் வித்தியாசமே கிடையாது. பிரண்டன்: லோகாயுதக் கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது இந்தியர்கள் முன்னேற்றத்தைப் புறக்கணித்து விட்டார்கள். வாஸ்தவந்தான். நாங்கள் முன்னேறவில்லை. ஆனால் எங்களுடைய தேவைகள் குறைவு. எங்கள் சமுதாயம் முன்னேறத்தான் வேண்டும். இருந்தாலும் உங்களைக் காட்டிலும் நாங்கள் மிக எளிதில் சொற்பத்தைக் கொண்டே திருப்தியடைந்து விடுகிறோம். எங்களுக்கு சில தேவைகளே உள்ளன. எனவே நாங்கள் முன்னேற்றம் அடையவில்லையே தவிர உங்களை விட சந்தோஷத்தில் குறைந்தவர்கள் இல்லை. பால் பிரண்டனுக்கும் பகவானுக்கும் நடந்த உரையாடல் முற்றுப் பெற்றது. நன்றி.